Uncle, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்க என்னை பார்த்து உனக்கு உலகம் தெரியாது உமா, வாழ்க்கைனா உனக்கு என்னன்னு புரியாது, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவ அப்படின்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
ம்
ஏன்னா எனக்கும் உலகம் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்யற ஒரு கம்பெனியை நான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாம நான் தனி மனுஷன் நின்று பல விஷயங்களை எதிர்த்து நான் போராடி இருக்கேன். எனக்கும் வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நாங்க ஒன்னா இருக்கோம். சொத்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்திருக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அதுக்காக நான் எவ்வளோலாம் போராடி இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நான் பேச போற விஷயத்த நீங்க எதிர்பேச்சு பேசாம கேட்கணும்.
இந்த பாருமா, நீ என் பொண்ணு மாதிரி தான். எதுக்கு இந்த பீடிகை எல்லாம்? சொல்ல வந்த நேரடியாக சொல்லு, நான் என்ன செய்யணும்னு செய்யறேன்.
இப்போ நான் பேச வந்தது கல்யாணத்தை பத்தி தான் அங்கிள்.
ஆமாம்மா, நானும் அதை பற்றி தான் பேசணும்னு இருந்தேன். கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல நாள் பார்த்து உனக்கும் பரத்துக்கும் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். நீ கல்யாண பொண்ணு, நீ எதுவும் பேச வேண்டாம், நீ பேசாம இரு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், செய்யறோம்.
இதுக்கு தான் அங்கிள் நான் முன்னாடியே சொன்னேன், குறுக்க பேசாதீங்க, பேசுறது முதல்ல கேளுங்கன்னு.
சரி சரி, நான் குறுக்க பேசல, நீ சொல்லு. ம்
நான் சொல்ல வந்தது கல்யாணத்தை பத்தி தான். ஆனா என்னோட கல்யாணத்தை பத்தி இல்ல, பரத்துக்கும் பூஜாக்கும் கல்யாணத்தை பத்தி.
ம் என்னது, பரத் பூஜா கல்யாணமா? என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், நீங்க நல்லா நினைச்சு பாருங்க. எல்லாமே லேட்டா இருக்கு எங்க வாழ்க்கையில. நான் பரத் மேல வச்சிருந்த காதலை என்னால சொல்ல முடியல. பரத் ஏன் மேல வச்சிருந்த காதலை அவரால் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் நிச்சயம் வரைக்கும் போய் நிச்சயம் அன்னைக்கு பரத் இருக்கிற உறவு என்னன்னு தெரிஞ்சு இப்படி எதுவுமே ஸ்ட்ரெயிட்டா நடக்கல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் நானும் யோசிச்சு பார்த்தேம்மா. Very exciting. நாம் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் இருக்கு. எதுவும் நாம நினைச்ச மாதிரி நடக்கல. என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்கு. இதில் ஒன்றும் பெருசாக நினைச்சு பார்க்கறதுக்கு இல்லைம்மா.
இல்ல அங்கிள், ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்களேன். பூஜா யாரை தேடி சென்னைக்கு வந்தாங்க? அவங்க உறவுக்காரங்களை தேடி. அந்த உறவு யாரு? இன்னைக்கு பூஜாக்குன்னு இருக்கிற ஒரே உறவு யாரு? பரத் மட்டும்தான். அது என்ன முறை, என்ன உறவு? முறை மாமன் உறவு. சோ இவ்வளவு நாள் பூஜா கல்யாணம் வேண்டான்னு இருந்தாங்க. என்னைக்காவது ஒரு நாள் தன்னுடைய முறை மாமனை சந்திக்கலாம், அவரே கல்யாணம் பண்ணிக்கலான்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம் இல்லையா?
பரத்து கூட அந்த எண்ணம் இருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் விட பூஜா அடுத்தவங்களுக்காக எவ்வளோ செஞ்சிருக்காங்க. ஆனா பூஜாவுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஒண்ணுமே செய்யலையே. கடவுளை பார்த்து நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு. பூஜாக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைக்க இந்த வாய்ப்பை நம்ம உபயோகப்படுத்திக்கணும் அங்கிள்.
என்னம்மா நீ போய் இவ்வளோ பெருந்தன்மையா பேசுற? நான் உன்னை என்னமோ நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ பரத் மேல உனக்கு இருந்த காதல்?
இல்லை அங்கிள், நான் போய் சொல்ல விரும்பல. இன்ஃபாக்சுவேஷன், வயசு கோளாறுல வந்த காதல்னு நான் சொல்ல விரும்பல. ரொம்ப நாள் யோசிச்சு நான் பரத் கூட இருந்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சுதான் அந்த காதல் வந்தது. பரத்துக்கு என் மேல வந்த காதலும் அப்படிதான். ஆனா காதலிச்ச எல்லாருமே இந்த உலகத்துல கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல. அது கடவுள் எழுதின கணக்கு. ஒரு நிமிஷம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். பரத் எங்க காம்பவுண்டுக்கு வந்தது, நான் பரத்தை சந்திச்சது, அதுக்கப்புறம் பூஜாவை பரத் சந்திச்சது, பூஜா எங்க காம்பவுண்டுக்கு வந்தது, இப்படி எத்தனையோ மாற்றங்கள். எனக்குள்ளேயும் பரத்துக்குள்ளேயும் அந்த காதலை ஏற்படுத்தினதே அந்த பூஜா தான். இப்ப படம் ரிலீஸ் ஆகி பரத் பெரிய டைரக்டர் ஆகி, ஏன் எங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்த கல்யாணம் எங்க நிச்சயதார்த்தம் அன்னைக்கு தான் பரத் பூஜா உறவு தெரியணுமா? கடவுள் போட்ட கணக்குல எதுவுமே தப்பா ஆகாது அங்கிள். நம்ம தான் தப்பான கணக்கு போட்டுட்டு இருக்கோம். கடவுள் கரெக்டான கணக்கு தான் போட்டுட்டு இருக்காரு. அவர் நினைச்ச மாதிரி தான் எல்லாமே நடக்க போகுது.
உனக்கு இதுல கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா?
இருக்கு அங்கிள், கண்டிப்பா வருத்தம் இருக்கு, மனசுக்குள்ள இருக்கு. நம்ம ஆசைப்பட்டவரோட ஒரு வாழ்க்கை வாழ முடியலையேன்ற வருத்தம் இருக்கு. உங்ககிட்ட போய் சொல்ல விரும்பல. ஆனா காலப்போக்குல இந்த காயெல்லாம் ஆறிடும். இன்னும் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ எங்க அம்மா அப்பா எனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை பார்ப்பாங்க. பரத்தும் பூஜாவும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காகவாது நான் கல்யாணம் பண்ணி ஆகணும். அப்புறம் என் வாழ்க்கை, என் குடும்பம் அப்படியே போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும், ஏன் நம்ம எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் பரத்தும் பூஜாவும் சந்தோஷமா இருக்கணும். பூஜாக்கு ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும். அதை நம்ம எல்லாரும் முன்னாடி நின்று செஞ்சே ஆகணும்.
ஆ உமா, இந்த உலகத்திலேயே நான் சந்திச்ச பெண்கள்ல ரொம்ப அறிவாளி, புத்திசாலி, ரொம்ப பாசம் உள்ளவ, மற்றவங்களுக்காக வாழ்க்கை வாழ்ற பூஜா மட்டும்தான் நினைச்சேன். இல்லம்மா, நீ செய்யற இந்த பெரிய தியாகத்தினால எவ்வளவு நல்லது நடக்க போகுது தெரியுமா?
இதை தியாகம்னு சொல்லாதீங்க அங்கிள். ஒரு வகையில சுயநலம்னு கூட சொல்லலாம். நமக்காக நல்லதை செஞ்சவங்களுக்காக நம்ம என்ன நல்லது செய்ய போறோன்ற பெருந்தன்மை தான்.
இவ்வளவு பெருந்தன்மையா எப்படிம்மா உன்னால? உன்னை என் பொண்ணு மாதிரி நினைச்சு சொல்றேம்மா. இவ்வளவு பெரிய மனசு உள்ள உனக்கு நிச்சயமா கடவுள் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரும்மா. அதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லைம்மா. நீ நல்லா இருக்கணும்.
மல்லிப்பூ முழம் எவ்வளோ?
ஒரு முழம் பத்து ரூபாம்மா.
ஒரு ரெண்டு முழம் கொடுங்க.
சரிங்கம்மா, இந்தாங்கம்மா.
Thank you.
அம்மா மகராசிம்மா, சில்லறை இல்லைம்மா. நீதாம்மா மொத போனி. இருபது ரூபாவா இருந்தா கொடுமா.
ஓ, சேஞ்ச் இருக்கான்னு தெரியலையே.
இன்னும் வியாபாரமே நடக்கலம்மா.
இந்தாங்க change. Hi Pooja, good morning.
நான் வாங்கின பூக்கு நீங்க ஏன் சார் பணம் கொடுக்குறீங்க? அம்மா சாரி, என்கிட்ட சேஞ்ச் இல்லை, அதனால இந்த பூ எனக்கு வேண்டாம். ரொம்ப sorry
Hello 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 hello, எனக்கு எப்படி பண்றீங்க?
சார். பூ வாங்க வேண்டியவன் நான், நீங்க எதுக்கு எனக்காக பணம் தரணும்?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? எனக்காக நீங்க பணம் தரலையா?
ஹலோ மிஸ்டர், நீங்க
என் பேர் வெங்கட்.
மிஸ்டர் வெங்கட், நீங்க அமெரிக்கால இருக்கிற மாதிரி இந்தியால இருக்கணும்னு நினைக்காதீங்க.
எஸ்.
நான் வாங்கின பூக்கு நீங்க அவங்க கிட்ட பணம் கொடுத்தா அவங்க உங்களை என்ன நினைப்பாங்க தெரியுமா?
என்ன நினைப்பாங்க? Oh sorry, I am sorry madam, நான் அந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்லை. சரி, அதெல்லாம் போட்டோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
நான் எதுக்கு ஒத்துக்கணும்?
என்னங்க நீங்க போன தடவை இதே மாதிரி யதார்த்தமா மீட் பண்ணப்போ நான் சொன்னேனே, ஞாபகம் இல்லையா? மூணு தடவை நம்ம மீட் பண்ணா நமக்குள்ள பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குன்னு நீங்க கூட பார்க்கலாம் சொன்னீங்களே.
மிஸ்டர், இந்த பூக்கடையில தினமும் நின்னா நம்ம வருஷத்துக்கு மூணு தடவை இல்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பார்க்கலாம். அதெல்லாம் வச்சு பூர்வ ஜென்ம பந்தம்னு நீங்க அர்த்தம் பண்ண முடியுமா? What nonsense. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
இவ்வளோ ஆட்டா இருக்கீங்க,
What? Excuse me,
இவ்வளோ ஆட்டா இருக்குன்னு கிளைமேட் சொன்னேன் மேடம். பொதுவா என்ன ஒரு தடவை பார்த்து பேசினாவே மறுபடியும் எப்ப பார்க்கலான்னு கேட்பாங்க. ஆனா நீங்க என்னடா மூணு தடவை மீட் பண்ணியும் மூணாவது மனுஷன் மாதிரி பிஹேவ் பண்றீங்க.
நீங்க எனக்கு மூணாவது மனுஷன் இல்லாம வேற என்ன? ஏதாவது உறவா?
ம், உறவெல்லாம் இல்லை, பட் ஃப்ரெண்டாக இருக்கலாம்ல. ப்ளீஸ். அமெரிக்காவில் தனிமையில் சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு யாருமே இல்லாமல் அனாதையாக வாழ்ந்துட்டேன். பட்ட கடன் தீர்க்கத்தான் அமெரிக்கா போனேன். கடனை தீர்த்துட்டேன். லட்ச லட்சமாக சம்பளம் கிடைச்சும் அமெரிக்க வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு இந்தியா வந்துட்டேன். அன்பு பாசம் இல்லாம அச்சடிச்ச பணத்தை துரத்துறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. You know, I am longing for love and affection. எனக்கும் சொல்லிக்க எங்க அக்கா ஃபேமிலி இருந்தாலும் I feel so lonely. Will you be my friend please Pooja? எல்லாம் இருந்தோம் எதுவுமே இல்லாம இருக்குது எவ்வளவு கொடுமைன்னு உனக்கு தெரியுமா?
இப்போ என்ன, நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கணும் அவ்வளவுதானே?
Yes yes,
All right, இனிமேல இருந்து நம்ம ரெண்டு பேரும் friends. Okay
thank you so much Pooja, I am very happy.
Okay. அதுக்காக சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இல்ல காரணமே இல்லாம வீட்ல வந்து நிக்கிறது, வெளியில போலான்னு கூப்பிடுறது, இதெல்லாம் கூடாது. ஓகே?
ம் ஓகே, புரியுது பூஜா, வெரி Clear.
ம் okay.
உங்க ஃபோன் நம்பர் தருவீங்களே? இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க பிடிங்க.
ஓகே, nine eight four one zero
ம் சொல்லுங்க. Nine eight four one zero five five four seven three.
five five four seven three. Okay okay, bye.
Okay, thank you, bye.
என்னங்க பூ?
இல்லை, நீங்கள் நீங்கள் வச்சுங்க.
இல்ல இல்ல இல்ல, இதான் உங்க வீட்ல இருக்கிற சாமி படியில போடுங்க, இல்லைன்னா உங்க அக்கா கிட்ட கொடுங்க. I don't want it. Thank you, bye.
Okay, bye.